இந்த விஷயத்தை முன் வச்சு ஏன் நீங்க தேர்தலில் மக்கள் முன்னாடி சென்று பிரச்சாரம் செய்ய?
ஆ நிச்சயமா. அதாவது இந்த பாஜக சம்பந்தமாக மக்களிடத்துல பிரச்சாரம் செய்வதற்காக எடுக்கப்பட்ட அனைத்து முயற்சிகளுக்கும் காவல்துறை தடை தர்றாங்க. இதுவரைக்கும் சென்னை, கோவை, திருப்பூர், சிதம்பரம், ராமநாதபுரம், சிவகங்கை இது போன்ற பல ஊர்களிலே நாங்கள் பொதுக்கூட்டங்கள் நடத்துவதற்கும் பிரச்சாரம் செய்வதற்கும் கேட்ட அந்த அனுமதி என்பது இறுதி நிமிடத்தில் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு கூட இன்றைக்கு மாலை இங்கே சிந்தாதிரிப்பேட்டையில் கூட்டம் நடத்துவதற்கு கொடுக்கப்பட்ட அனு அனுமதியை இறுதி நிமிடத்தில் ரத்து பண்ணியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஜனநாயகம் என்பதே இல்லை, அரசியல் சாசனம் என்பது நடைமுறையில் இல்லை. ஆக எந்த இடத்திலும் பிரச்சாரம் செய்வதற்குரிய வாய்ப்புகள் முற்றிலுமாக மறுக்கப்பட்ட நிலையில் அடக்குமுறை கடுமையாக இருக்கிறது.
சார், இப்ப உங்களுக்கு பிரச்சாரம் மறு செய்ய வாய்ப்பு மறுக்கப்படுது. ஆனால் நீங்கள் பாஜக வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்ப மாற்று கட்சி எந்த கட்சி வரணும்னு நினைக்கிறோம், அந்த கட்சியோட இணைந்து பிரச்சாரம் செய்யலாமே.
யார் ஆ- யார் ஆதரிக்கின்றீங்க?
இல்லை, ஒரே விஷயம் தாங்க. இப்ப என்னன்னா, தமிழ்நாட்டில் பல கட்சிகள் நிற்கிறாங்க தேர்தலில். இன்றைக்கு இந்த ஆட்சி ஏன் அகற்றணுங்கிறத மக்கள்கிட்ட நாங்கள் சொல்லணும்னு விரும்புகிறோம். ஏன் அகற்றணும்னா கொண்டு வந்த மசோதாக்கள், இந்த மசோதாக்கள் அடிப்படையில் தான் மக்கள் அகற்றப்படணும். அப்ப பாஜக எதிர்ப்பு என்பதை பிரதான வேலை திட்டமே. சும்மா இந்த இந்த அந்த கட்சி பிடிக்கல அதனால வேற ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுங்க அர்த்தம் இல்லை. இந்த கட்சி ஏன் ஆட்சியிலிருந்து நீக்கப்படணும்னு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம். அப்பதான் அடுத்து வரக்கூடிய கட்சி அந்த சட்டங்களை திட்டங்களை கொண்டு வரக்கூடாதுன்னு பார்க்கிறோம். அது அடிப்படையில் தான் நாங்கள் பேச முடியும்.
வேற கட்சி வந்தாலும் சார் பாஜக வந்து அகற்றப்படும்.
சார், காவல்துறை
உண்மைதாங்க. ஆனா முதல்ல பாஜக ஏன் நீக்கப்படணுங்கிறத சொல்றதுக்கு கூட வாய்ப்பு இல்லையே இன்னைக்கு. அப்படி எப்படி நீங்க சொல்லுவீங்க? நீங்க சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நடுநிலைமையோடு நாங்க மக்களிடத்துல சொல்லணும்னு விரும்புறோம். இதான் நடந்திருக்குங்கிற சொல்ல விரும்புறோம். இத்தனை அஞ்சு வருஷமா நாங்க அதான் செஞ்சிருக்கோம். ஐந்து வருடமா நாங்க என்ன சொன்னோமோ அதை மக்களிடத்துல சொல்லணுன்றதுக்கான ஜனநாயக வழி ஏன் மறுக்கப்படுது? நாங்க அதான் கேட்க விரும்புறோம். எங்களுக்கு பேசுறதுக்கு உரிமை இருக்கு இல்லையா? பொதுக்கூட்டம் நடத்த உரிமை இருக்கு இல்லையா? அதை ஏன் மறுக்கிறீங்க?
சார், பொதுக்கூட்டங்களுக்கும் பிரச்சாரங்களுக்கும் நீங்க அனுமதி கேட்டு காவல்துறை மறுக்குதுன்னு சொல்றீங்க. நீங்க ஏன் வழக்கு நீதிமன்றத்துல ஏன் வழக்கு தொடரல?
நீ நீதிமன்ற வழக்கு போட்டிருக்கோங்க. நீதிமன்ற வழக்கு பதிவு பண்ணிருக்கிறோம். அந்த வழக்குகள் ஏன்னா என்ன என்ன பிரச்சனைனா, கூட்டம் நடத்துற அன்னைக்கு சாயந்தரம் அனுமதி மறுப்பு கடிதம் வருது. அப்ப நீங்க வழக்கை பதிவு செஞ்சா அதுக்கப்புறம் காலதாமதம் ஆகுது. இது ஒவ்வொரு இடத்துல நடந்துட்டு இருக்குது. இது கிட்டத்தட்ட பத்து இது வரைக்கும் முப்பது இடங்கள் அது மாதிரி அனுமதி ரத்து செய்யப்பட்டிருக்கு.
சார், அது மாதிரி பண்ணும்பொழுது நீங்க அடுத்த இதுக்கு நீங்க முன்னாடி போயிடலாம்ல.
எலெக்ஷன் கமிஷன்ல நீங்க போய் பெட்டிஷன் கொடுக்கல.
எலெக்ஷன் கமிஷன்ல வந்து அனுமதி கடிதம் கொடுத்துட்டு காவல்துறைக்கு அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் எலெக்ஷன் கமிஷன்ல எந்த பொறுப்புமே எடுக்கிறது இல்லை. எலெக்ஷன் கமிஷனுக்கு வந்து அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்தணுன்ற எந்த நோக்கமும் இல்லைங்க. இங்க இருக்கிற பெரிய கட்சிகள் என்ன நடந்திருக்குன்னு பார்த்துட்டு இருக்கோம் நம்ம. பெரிய கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் போன்ற கட்சிகளுக்கே என்ன நிலைமை நடந்ததுன்னு பார்த்தோம் நாங்க. அப்ப இந்த தேர்தல் கமிஷனே நேர்மை இல்லாமல் பாஜக சாதகமாக நடந்து கொடுக்குறது நாங்கள் குற்றச்சாட்டு வைக்க விரும்புறோம். நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த மாதிரி நிலைமையில தேர்தல் கமிஷன் தான் ஒரு கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டி. அவங்க பேச்சுரிமையை உறுதி செய்யணும் இல்லையா? ஏன் மறுக்கிறாங்க?
இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது பதினாலு தேர்தலில் வந்து நீங்க காங்கிரஸுக்கு கடுமையா எதிர்ப்பா வந்து பிரச்சாரம் பண்ணீங்க. அதுக்கு நேர்மாறா பிஜேபியோட ஆட்சி அமையப்பெற்றது. இப்போ பிஜேபிக்கு எதிராக பிரச்சாரம் பண்றீங்க, அதுக்கு நேர்மாறா காங்கிரஸோட ஆட்சி வந்தால் தொடர்ந்து உங்களுடைய பிரச்சாரங்கள் வந்து ஒவ்வொரு தேர்தலையும் இந்த கட்சி வரக்கூடாதுங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் நீங்க என்ன கட்சியை நினைக்கிறீங்களோ அந்த கட்சி தானே அடுத்த முறை ஆட்சிக்கு வருது.
இல்லைங்க, அடிப்படையில் என்னன்னா இந்திய தேர்தல் நடக்குது. இந்திய தேர்தலில் அன்னைக்கு காங்கிரஸ் எதிர்த்தது காங்கிரஸ் ஒரு கொள்கை அடிப்படையில் அது ஆட்சி அரசாங்கமாக இருந்தது, அரசாங்கமாக எதிர்த்தோம். இன்றைக்கும் நான் காங்கிரஸ் எதிர்ப்பில் தான் இருக்கிறோம். இன்றைக்கு தமிழ்நாட்டில் காங்கிரஸ் வெற்றி பெறாது என்பதை எங்கள் உறுதியான நம்பிக்கை. நாங்கள் என்ன சொல்ல வரோம்னா, யார் ஆட்சியில் இருக்கிறாங்க, அவங்க கொண்டு வர சட்டங்கள் என்ன, தனிப்பட்ட எந்த கட்சியையும் நாங்கள் விமர்சிக்கிற இடத்துல இல்லை, அவங்க ஆட்சி முறை என்ன செய்கிறாங்கிற நாங்கள் மக்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறோம். அப்போ ஆட்சி முறை ஒழுங்கா இருக்கணுங்கிறதா எங்களோட போராட்டமே. நாங்கள் சொல்றதே வந்து ஆட்சி முறை என்னவா இருக்கணுங்கிறத போராட்டம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் பாஜக இப்போ எதிர்க்கிறோம். நாங்கள்
மறைமுக காங்கிரஸுக்கு ஆதரவு.
சார் காங்கிரஸ் சார் சார் நீங்க காங்கிரஸ் எதிர்த்து
இல்லை, எப்படி காங்கிரஸ்க்கு ஆதரவாக இருக்க முடியும்? இந்திய அளவில் காங்கிரஸ் வந்து பிரதான பிராந்திய கட்சி அளவுக்கு தான் இங்க இருக்குது.
சார்
பல கட்சிகள் இன்னைக்கு பாஜக எதிர்ப்பில் நிற்கிறாங்க.
காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை ஒரு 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 பாயிண்ட் கூட நீங்க விமர்சிக்கலையே.
ஒரு நிமிஷம் ஒவ்வொன்றா சொல்லிடுறேன். ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையை நீங்க எந்த எந்த விதமான விமர்சனமும் வைக்கவே இல்லையே.
அடிப்படை காரணம் என்னன்னா, நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ வச்சு விமர்சனம் வச்சதே வந்து பாஜக ஆட்சி முறை என்ன, சரிங்களா? அஞ்சு வருஷம் ஆட்சி நடத்தினாங்க இல்லையா, அந்த ஆட்சி லட்சணம் என்ன, அதுல நிவர்த்தி பண்ணியா தேர்தல் அறிக்கையில் வந்திருக்கான்னு பார்த்தோம். அதுவே வரல. அதுதான் இப்போ விமர்சனம் பண்ணியிருக்கோம். காங்கிரஸும் இதே பிரச்சனைகள் தான் இருக்கிறது. காங்கிரஸ்லயுமே சாகர் மாலா திட்டத்தையோ பாரத் மாலா திட்டத்தையோ ஹைட்ரோ கார்பன் எக்ஸ்ப்ளோரேஷனை பத்தியோ எந்த குறிப்பும் இல்லை. தமிழீழ பிரச்சனை குறித்து எந்த குறிப்புமே இல்லை. அதை நாங்கள் வெளிப்படையாக முன்வைக்கிறோம். நாங்கள் இன்னைக்கு இருக்க ஆட்சி முறைக்கும் அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய அறிக்கையும் சேர்த்து தான் நாங்கள் வந்து பேசியிருக்கோம். நாங்கள் காங்கிரஸும் இதே பிரச்சனை இருக்கிறது. தேசிய கட்சிகள் தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளை முழுவதுமாக உள்வாங்கி அவர்களுடைய அவருடைய சாசனங்களை அவருடைய தேர்தல் அறிக்கையை தயாரிக்கிறது இல்லைங்கிறத எங்களோட குற்றச்சாட்டு.
சார், குறிப்பா வந்து திமுக காங்கிரஸ் கூட நீங்க சொல்லக்கூடிய நீட் எதிர்ப்பா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களுமே புதுசா அறிவிச்சிருக்காங்க. அப்ப நீங்க வந்து காங்கிரஸையும் எதிர்க்கிறேன், பிஜேபியும் எதிர்க்கிறேன்னு சொல்றது ஒரு வகையில மறைமுகமா நீங்க பிஜேபிக்கு சப்போர்ட்டர்ஸ் ஓட்டர்ஸ் போயிடும் அப்படிங்கிற மாதிரி திமுக ஆதரவாளர்களே சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க இந்த விமர்சனம்?
இல்லைங்க, இப்ப என்னன்னா ஒரு கட்சியை விமர்சனம் வைக்கிறது ஆரோக்கியமான விஷயம். எதுக்குன்னா அவர்கள் செய்த தப்பை சரி பண்ணணும், திருத்திக்கணும் அப்படிங்கிறதான் இதுதான் அடிப்படை. அப்ப திருத்தணும்னு நாங்கள் விரும்புறோம். நாங்க எந்த கட்சி திருத்ததோ நல்ல விஷயம் தான் அது, அப்படின்னா வரவேற்க தான் செய்ய முடியும் நாங்கள். ஆனால் நாங்கள் சொல்றது அது அஞ்சு வருஷமா கொண்டு வந்த திட்டம் இருக்கு இல்லையா? இப்ப நில அபகரிப்பு சட்டம், சரிங்களா, கடற்கரை மேலாண்மை சட்டம், காடு ஒழுங்குமுறை சட்டம், புதிய கல்விக் கொள்கை, இது குறித்து என்னங்க இருக்குது? நான் இதை கேட்க விரும்புறோம். இது குறித்து என்ன இருக்குது? அப்ப நான் எங்களுடைய கவலை வந்து இந்த சட்டங்கள் தான் மக்களை இன்னைக்கு ரோடு நடு ரோட்டுக்கு வந்திருக்குது. மீனவர் நடு ரோட்டுக்கு வந்திருக்கிறாங்க, ஜிஎஸ்டி மூலமா சிறுவணிகர்கள் நடு ரோட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவன் நில அபகரிப்பு சட்டம் முழுக்க மூலமாக விவசாயிகள் வந்திருக்கிறாங்க, ஹைட்ரோ கார்பன் சட்டத்தின் மூலமாக ஒட்டுமொத்த டெல்டா வந்து சிதைக்கப்பட்டிருக்குது. அப்ப இதுதான் நான் எங்க கவலை. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலுமே இந்த சட்டங்கள் இருக்கக்கூடாதுங்கிற கவலை. அப்ப நான் காங்கிரஸ்க்கு இதை எச்சரிக்கையா வைக்க தான் விரும்புறோம். நாங்க
ஸோ அவங்க இதை செயல்படுத்தினா அவங்களுக்கு வந்து ஒரு வகையில ஆதரவு.
செயல்படுத்தும் போது தானே பார்க்க முடியும் நம்ம.
சார், பிஜேபி மேனிஃபெஸ்டோல வாட்டருக்கு மினிஸ்ட்ரி கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்கல்ல சார், அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது பாஜக வந்து தண்ணியை தண்ணீரை தனியார் மயப்படுத்துறதா அறிவிச்சிருக்கிறாங்க, அதை நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. ஸ்மார்ட் சிட்டி திட்டமே நூறு நகரங்களில் தண்ணீரை தனியார் கம்பெனி கொடுப்பது. அந்த அடிப்படையில் தான் கோவையில சூயஸ் என்கின்ற பிரான்ஸ் நிறுவனத்துக்கு கொடுத்திருக்கிறாங்க. இனி கோயம்புத்தூர்ல சிறுவாணி தண்ணி இலவசமா கிடைக்காது, பிரெஞ்சு கம்பெனிக்காரன் காசு கொடுத்து தான் வாங்கணும். ஏற்கனவே பிரான்சுக்கும் மோடிக்கும் நெருக்கம் இருப்பது நம்ம நல்லாவே தெரியும். ரஃபேலும் ஒரு பிரான்ஸ் கம்பெனி தான், இன்னைக்கு வந்திருக்க சூயஸ் நிறுவனமும் பிரெஞ்சு கம்பெனி தான். அதனால தான் அங்க சிபி ராதாகிருஷ்ணன் என்ற பாஜக வேட்பாளர் வெற்றி பெறணுங்கிற நோக்கத்துல கடுமையாக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
அப்ப இது தண்ணீரை தனியார் கம்பெனி கொடுப்பதற்காக தான் மினிஸ்ட்ரி கொண்டு வர்றாங்க இவங்க, வேற ஒண்ணுமே இல்லை. இது வந்து உலக வர்த்தக கழகத்தில் டபிள்யூடிஓல இவங்க போட்ட ஒப்பந்தங்க. இது ஏற்கனவே இவங்க ஏத்துக்கிட்டாங்க அவங்க, அதை தான் இப்ப நடைமுறைப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதான் நாங்க அம்பலப்படுத்துறோம். ஸ்மார்ட் சிட்டிங்கிறது வேற ஒண்ணுமே கிடையாது. தண்ணீரையும் மின்சாரத்தையும் தனியார் கம்பெனி கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்ட திட்டம், அதைத்தான் நடைமுறைப்படுத்திருக்காங்க. இப்ப இதையெல்லாம் தான் கேள்வி எழுப்ப விரும்புறோம். ஸ்மார்ட் சிட்டி திட்டம் என்பது ஏன் கொண்டு வரப்பட்டதுன்னா தனியார் கம்பெனி கொடுக்குறாங்க. அதுதான் நான் இப்ப நான் திரும்பவும் இது ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலின் பொழுதும் நாங்கள் இதான் முன் வச்சோம். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலின் போது இந்த கொள்கைகள் சார்ந்த பிரச்சனை என்ன நிலைப்பாடு தான் முன் வச்சோம். இப்பவும் அதே நிலைப்பாடு தான் நாங்கள் வந்து முன் வைக்கிறோம்.
சார், உங்களுடைய உடல்நிலை அப்புறம் உங்களுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையில பல்வேறு சந்தேகங்கள், சர்ச்சைகள்லாம் இருக்கு. சிறையில் என்ன நடந்துச்சு, அதுக்கு பின்னாடி உங்களுக்கு அளிக்கப்பட்ட சிகிச்சையோட விவரங்கள் என்ன?
சிறைக்கு நான் போவதற்கு முன்பு என் உடல்நிலை நல்லா இருந்தது, எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லை. சிறையில இவர்கள் தனிமை சிறையில வச்சது என்பதே சட்டவிரோதமானது. தனிமை நான் வந்து ஒரு விசாரணை கைதி தானே ஒழிய தண்டனை கைதி அல்ல. அது மிக கொடூரமான ஒரு குற்றங்களை செய்து விசாரணை கைதியாக சென்றவனும் அல்ல. அரசியல் காரணங்களுக்காக, அதுவும் ஐநாவில் பேசியதற்காக தான் நீங்க கைது பண்ணாங்க. தனிமை சிறை என்பதே சட்டவிரோதமானது. அப்ப தனிமை சிறையில வச்சாங்க. அது மட்டுமல்ல, சிறையில் என்னுடைய உணவை நான் போய் வாங்கிக் கொள்வதற்கான அனுமதியை ரத்து பண்ணாங்க. தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்கான அனுமதி ரத்து பண்ணாங்க. என்னுடைய ரேஷன் பொருட்களை வாங்குவதற்கான அனுமதி ரத்து பண்ணாங்க. மருத்துவமனைக்கு நான் சிறைக்குள் இருக்கக்கூடிய மருத்துவமனையை போய் சென்று பார்ப்பதற்கான அனுமதி ரத்து பண்ணாங்க. அங்க இருக்கக்கூடிய லைப்ரரியை, நூலகத்தை சென்று பார்ப்பதற்கு பயன்படுத்துவதற்கு அனுமதியை ரத்து பண்ணாங்க. இதை விட மிக மோசமாக என்னன்னா, சிறைக்குள் இருக்கக்கூடிய காவல் நிலையம், அதுல தான் எனக்கு வரக்கூடிய வழக்குகளுடைய விவரங்கள் வரும். அந்த விவரங்களை சென்று பார்ப்பதற்கான அனுமதி ரத்து பண்ணாங்க. ஆக சிறைக்குள் எந்த வித ஒரு சிறை கைதிக்கு இருக்கக்கூடிய அனைத்து உரிமைகளும் மறுக்கப்பட்டு சிறை நிர்வாகம், சிறைக்குள் இருக்கக்கூடிய விஜிலன்ஸ் டிபார்ட்மெண்ட், உளவுத்துறை, இவர்கள் என்ன உணவை கொடுத்தாங்களோ அதைத்தான் நான் உண்ண வேண்டும் என்கின்ற நெருக்கடி எனக்கு இருந்தது. அந்த உணவை எடுத்ததற்கு பிறகுதான் அன்றிலிருந்து சிறையிலிருந்து வெளிவரும் வரை என் உடல்நிலை சரியாகலை. அதை பல முறை நான் வந்து நீதிமன்றத்தில் முறையிட்டு இருக்கிறேன். அது மயிலாடுதுறை நீதிமன்றம், அங்கே சீர்காழி நீதிமன்றம், இங்கே தாம்பரம் நீதிமன்றத்தில், சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில், அனைத்து நீதிமன்றங்களும் முறையிட்ட பொழுதும் கூட அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா அதற்குரிய மருத்துவ வசதியை கொடுக்க மறுத்தாங்க. இது மறுத்த பின்னாடி என்னோட வழக்கறிஞருக்கு இது குறித்து கடிதம் எழுதினேன். அந்த கடிதத்தை தடுத்து வச்சாங்க. கடிதம் போய் சேரல. என்னோட குழந்தைக்கு எழுதின கடிதத்தை தடுத்து வச்சது. இது போன்ற மோசமான விஷயம் வெள்ளையர் காலத்துல கூட நடக்கல. என் குழந்தைக்கு எழுதிய கடிதம் இன்னைக்கு வரைக்கும் வந்து சேரல. அப்ப இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்குமுறையை அவங்க சிறையில வச்சாங்க. அப்ப அதுல கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐந்து நாட்களும் இதுல இருபத்தி ஏழு நாட்கள் என்னை பயணத்துல மட்டுமே வச்சிருந்தாங்க. இருபத்தி ஏழு நாட்கள் பல இடங்களுக்கு கொண்டு சென்று அலக்கழிச்சாங்க. அதுல என் உடல்நிலை மோசமானது. அதுக்கப்புறம் வெளிவந்த பிறகு கண் பார்வை சரியான முறையில் இல்லை, உடல் ஜீரண கோளாறு, ஜீரணம் என்பதே சாத்தியமில்லாத நிலைமையில் இருந்தது. திடீரென்று மயக்கம் வருவது தொடர்ச்சியாக நடந்துட்டு இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் அதான் நிலைமை நடந்துட்டு இருக்குது. சிறையிலிருந்து வெளிவந்து இந்த ஐந்து ஆறு மாதங்கள் நான் தொடர் சிகிச்சையில தான் இருக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் எந்த தீர்வும் வரல. இந்த அரசாங்கம் என்ன விதமான உணவை கொடுத்ததுங்கிற விசாரணை தேவை. இது எனக்கு மட்டும் இல்லை, தோழர் வேல்முருகன் அவர்களுக்கு, தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்களுக்கும் இதே பிரச்சனை நடந்திருக்கிறது. இந்தியாவில் மணிப்பூர்ல அங்க இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகையாளருக்கும் இதே பிரச்சனை நடந்திருக்கிறது. உத்தரப்பிரதேசத்துல பீம் ஆர்மியை சேர்ந்த ஆசாத்துக்கும் இதே போன்ற பிரச்சனை நடந்திருக்குது. இது போல பல அரசியல் கைதிகளுக்கு இந்தியா முழுக்க நடந்திருக்கிறது. அதான் நாங்க கேள்வியை முன்வைக்க விரும்புறோம். அரசியல் கைதிகளுக்கு முழுவதுமே உடல்நிலையை பாஜக அரசு திட்டமிட்டு சிதைச்சிருக்குது. அது எடப்பாடி அரசு கூட நின்று வேலை செஞ்சிருக்குது. என் உடம்புக்கும் என்னுடைய உடல் நிலைக்கும் ஏதேனும் பிரச்சனை வந்ததுன்னா அது முழுவதுமாக இந்த அரசுகள் தான் காரணம். இதே இடத்துல எனக்கு முன்பு பேசி சென்ற முகிலன் என்ன இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அதே தான் நாங்கள் குற்றச்சாட்டு திரும்ப வைக்கிறோம். இது ஒரு கொலைகார அரசு, அதுல எங்களுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது. அப்ப சிறைக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது வெளியே வரணும். நீதிமன்றம் அதை கவனத்தில் எடுத்துக்கணும். நீதிமன்றம் சொல்லி தான் சிறையில போடுறாங்க. அப்ப நீதிமன்றத்துக்கு பொறுப்பு இருக்குது, நீதிபதிகளுக்கு பொறுப்பு இருக்குது. உங்களை நம்பி தான் நாங்க சிறைக்கு போறோம், காவல்துறை நம்பி இல்லை. அப்ப காவல்துறையை செய்யக்கூடிய இந்த அநியாயத்தை எதிர்த்து போராடக்கூடிய சக்தி எங்களுக்கு கிடையாது. அப்ப நீதிமன்றத்தில் அதிகாரம் இருக்கிறது. நீங்க தான் சும்மா ஓட்டமா எடுத்துட்டு இங்க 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 இருக்கக்கூடிய சிறைச்சாலையில என்ன மாதிரி உணவு கொடுக்கப்படுகிறது, சிறைவாசிகள் என்ன நடக்குதுங்கிறத நீங்க தான் ஆய்வு பண்ணணும். இந்த இடத்துல நாங்க திரும்ப ஒண்ணு வலியுறுத்த விரும்புறோம். ஜெயலலிதா அம்மையாருக்கு அப்போலோ என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் முக்கியம். பெங்களூர் சிறைச்சாலையில் என்ன நடந்ததுங்கிற விசாரிக்கிறதா முக்கியம். ஒரு சிறைவாசியாக நான் இதை சொல்றேன், ஒரு சிறைவாசியாக அதை சொல்றேன் நான். அப்ப இந்த மோடி அரசு தனது அரசியல் எதிரிகளை இப்படிதான் கையாளுது. திரும்பவும் என்னை கைது செய்வதற்கான முயற்சி நடந்துட்டு இருக்குது. ராஜேஸ்வரி என்கின்ற பெண்ணை பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொலை செய்ததற்காக அதை கண்டிச்சு பேசுனதுக்காக ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க மேல. ஆனா பாலியல் குற்றம் செய்தவர்கள் மேல வழக்கு பதிவு பண்றது இல்ல, அங்க ஒடுக்குமுறை செய்யறாங்க. அப்ப பாலியல் குற்றம் செய்யக்கூடியவர்கள் ஆதரவாக காவல்துறை வச்சிருக்கிறாங்க. அதை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய எனக்கோ முகிலனுக்கோ தோழர் வேல்முருகன் போன்றவர்களுக்கோ பியூஷ் மனுஷ் போன்றவர்களுக்கோ தொடர்ச்சியாக நெருக்கடி கொடுக்குறாங்க, வழக்கு போடுறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க. மக்கள் அதிகாரம் தோழர்கள் சிறையில் அடைக்கப்படுறாங்க, வழக்குகள் பொய் வழக்குகள் போடப்படுகின்றன. இங்க இருக்கிற பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த பெரியார் அமைப்பை சேர்ந்தவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணப்படுது. நாங்க என்ன கேட்க விரும்புறோம்னால், நாட்டில் சட்டம் ஒழுங்கு இருக்குமா இருக்காதா? அரசியல் சாசனத்தை நடைமுறைப்படுத்துவீங்களா பண்ண மாட்டீங்களா? இன்றைக்கு பெரியார் சிலை உடைக்கப்பட்டிருக்குது. அரசின் ஒத்துழைப்பு இல்லாமல், அதிமுக அரசின் ஒத்துழைப்பு இல்லாமல், காவல்துறை ஒத்துழைப்பு இல்லாமல் நடந்திருக்காது, இல்லாமல் நடந்திருக்க நடந்திருக்காது. அப்ப இது அத்தனையுமே திட்டமிட்டு ஒரு வன்முறையை கொண்டு வருவதற்கு, இந்த தேர்தல் தருணத்திலே ஒரு வன்முறை கொண்டு வருவதற்கு இந்த அரசாங்கம் முயற்சி செய்கிறது. தேர்தல் ஆணையம் கண்கட்டி இது வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. ஆக இதுதான் எங்க உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் சொல்லணும்னால், நாங்கள் இதற்கெல்லாம் அஞ்ச போவதில்லை. தொடர்ச்சியாக பாஜக அரசு, அதிமுக அரசு மட்டுமல்ல, அடுத்து யார் ஆட்சிக்கு வந்து மக்களுக்கு எதிராக எதை செய்தாலும் அதை எதிர்த்து நாங்கள் நிற்போம். மே பதினாலுக்கும் அதான் நிற்கும். அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை.
எங்களை நீங்க அச்சுறுத்தல் மூலமாக தடுத்து நிறுத்திட முடியாது. ஏழு தமிழர் விடுதலை சாத்தியப்படுத்தல, முகிலன் எங்கன்னு தெரியல, இங்க ஸ்டெர்லைட்ல சுட்டுக் கொண்டவர்களுக்கான நீதி கிடைக்கல, ஜல்லிக்கட்டில் அடிச்சதற்கான காவல்துறை அடக்குமுறைக்கு பின்னால் விசாரணை நடக்கல, இருபது தமிழர்கள் சுட்டு கொலை செஞ்சாங்க, அதுக்கு நீதி கிடைக்கல. அப்ப என்னதான் ஆட்சி நடந்துட்டு இருக்கீங்க? எதை வைத்து எடப்பாடி அவர்களோ பாஜகவினுடைய கூட்டணி கூட்டணி கட்சிகளோ மக்களிடத்தில் வாக்கு சேகரிக்கிறாங்க?
சார், எல்லா எல்லா கட்சியும் அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம், கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் குறை சொல்றதுக்குன்னா நீங்க முன்னாடியே யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்லிட்டீங்கன்னா நல்ல ஆட்சி வந்துரும்ல.
எந்த கட்சியை நாங்கள் கட்டுப்படுத்த முடியும்? நாங்கள் மக்கள் சார்பாக பேசுறோம். யார் அரசாங்கத்தில் போய் உட்கார்ந்தாலுமே அவர்கள் செய்யக்கூடிய தப்ப கேள்வி கேட்கும்போது மக்கள் தனியா நிற்கிறான். இப்போ மக்களோட போய் நிற்கிறது தான் மே பதினாலு இயக்கம் இருக்குது. யாரோட ஆட்சிக்கு வரட்டும், மே பதினாலுக்கும் எதிர்கட்சியாக தான் இருக்கும். ஏன்னா கேள்வி கேட்கறதுக்கு யாராவது ஒருத்தர் வேணும். நாங்கள் இவர்கள் தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லிட்டோம்னா நாளைக்கு அவர்கள் செய்யக்கூடிய தவறுக்கு நாங்கள் பொறுப்பாயிரும். நாங்கள் மக்கள் பக்கம் நிற்க விரும்புகிறோம். இங்கே மக்களுக்காக போராடியவர்கள் வெற்றி பெறணும்னு நாங்கள் விரும்புகிறோம். அப்படிப்பட்ட போராடு போராட்டத்தை களத்தில் நின்றவர்கள் வெற்றி பெறுவது நாங்கள் நாங்கள் விரும்புகிறோம். அதில் அதே சமயத்தில் இங்கே ஆட்சியை நடத்திய அந்த பெரிய கட்சிகள் வீழ்த்தப்பட வேண்டும். அதுல எங்களுக்கு வந்து மாற்று கருத்தும் கிடையாது. இங்கே மக்களோட போராட்டம் நடத்திய இங்கே பல்வேறு தோழமை அமைப்புகள் இருக்கிறாங்க. அவர்களுடைய அமைப்பு தலைவர்கள் தோழர்கள் தேர்தலில் நிற்கிறாங்க. அவங்க வெற்றி பெறணும்னு நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள் அதே சமயத்தில் இங்கே ஆனால் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இந்த பாஜகவினுடைய கூட்டணி கட்சிகள் வீழ்த்தப்படணும். அது எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எங்கள் தோழமைகள் வெற்றி பெறணுங்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இருக்கிறது. அவங்களை வாழ்த்துறோம், நாங்கள் விரும்புகிறோம். ஆனால் அதே சமயத்தில் தமிழ்நாடு முழுவதும் பாஜக எதிர்ப்பை கொண்டு செல்லணுங்கிற நாங்கள் விரும்புகிறோம். நாங்கள்
உங்க தோழமைகள்னு யாரை சார் சொல்றீங்க?
எங்க கூட இவ்வளவு காலம் போராட்டத்தில் நின்றவங்க, இது மட்டும் இல்ல மக்கள் சார்ந்த போராட்டத்தில் நின்றவர்கள், இந்துத்துவ கட்சிகளை எதிர்த்து நின்றவர்கள், அது நீங்க விடுதலை சிறுத்தைகளாக இருந்தாலும் சரி, அல்லது மதிமுகவாக இருந்தாலும் சரி, எஸ்டிபிஐ இருந்தாலும் சரி, ஐயுஎம்எல் ஆக இருந்தாலும் சரி, நாம் தமிழருடைய தோழர் பெரியாரை முன்வைத்து பிரச்சாரம் செய்யக்கூடிய மன்சூர் அலிகானாக இருந்தாலும் சரி, இப்படிப்பட்டவர்கள் வெற்றி பெறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒன்று முக்கியம், பாஜக என்பது வீழ்த்தப்பட வேண்டும். அதில் எங்களுக்கு எந்த எந்த விதமான தயக்கமும் கிடையாது. அதுதான் எங்களுடைய பிரதான வேலை திட்டம்.
சார், குறிப்பா வந்து இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வந்து சேலம் எட்டு வழிச்சாலை நிலம் கையகப்படுத்த ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ உயர்நீதிமன்றம் வந்து தொடர்ந்து பல விதமான விமர்சனங்கள் வச்சாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் கொடுக்குறாங்க. இது என்ன மாதிரி போக்கா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க உயர்நீதிமன்றம்?
இல்ல, உயர்நீதிமன்றம் இந்த இந்த தீர்ப்பை கொடுத்தது வரவேற்கத்தக்கதுங்க. இது மக்கள் சார்ந்த தீர்ப்பாக நாங்கள் வந்து பார்க்குறோம். தீர்ப்பின் விவரங்கள் நாங்கள் படிச்சு பார்க்கணும்னு விரும்புகிறோம். நாங்கள் அது அடிப்படை ஒன்று சொல்ல விரும்புகிறோம். நில அபகரிப்பு சட்டத்தின் அடிப்படையில் தான் இந்த நிலம் எடுக்கப்பட்டது. அந்த நில அபகரிப்பு மசோதா வந்து ரத்தாயிருச்சு, ஆறு மாசத்துல ரத்தாயிருச்சு. ஆனால் ரத்தான மசோதாவை சட்டவிரோதமாக வைத்து கூட நிலம் அபகரிக்கப்பட்டது. அதனால நாங்கள் வந்து இந்த அரசே வந்து சட்டவிரோத அரசு சொல்ல விரும்புகிறோம்.
இது வந்து மேலும் உச்சநீதிமன்றம் கொண்டு போய் அதுக்கான ஆதரவை எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி சில நிலைப்பாடுகள்லாம் பொது பொது சமூகத்தில் வைக்கிறாங்க.
நிச்சயமா இருக்கும். அதாவது என்னன்னா, திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வருது, அதிமுக ஆட்சிக்கு வருதுன்னா இந்த நில அபகரிப்பு மசோதா என்பது சட்டமாக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்ததுனால் இந்த எட்டு வழிச்சாலை போட்டாதான் பாரத் மாலா திட்டத்தை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க. எட்டு வழிச்சாலை என்பது பாரத் மாலா திட்டம். அந்த பாரத் மாலா திட்டத்தினுடைய ரெண்டாவது வெர்ஷனை, ரெண்டாவது பகுதியை நான் நடைமுறைப்படுத்துறோம் பாஜக வந்து தேர்தல் அறிக்கையில் கொடுத்திருக்கிறாங்க. அப்ப திரும்பவும் பாஜக ஆட்சிக்கு வந்ததுனால் இந்த நில அபகரிப்பு சட்டம் என்பது நடைமுறைப்படுத்தப்பட்டு எட்டு வழிச்சாலை மாதிரி பல சாலைகள் தமிழ்நாடு முழுவதும் குறுக்கும் மறுக்கும் போடப்படும்.
அதனால தான் நாங்கள் பாஜகவை பற்றி நான் கேள்வி எழுப்ப விரும்புறோம்.